Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கேரளா மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தமிழகத்தில் கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகளை அப்புறப்படுத்தி கொடுக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் கொடுத்த கால அவகாசம் இன்றுடன் முடிவடைகிறது. கேரளாவிலிருந்து சப் கலெக்டர் ஆல்பர்ட் தலைமையில் தனிக்குழு தமிழகம் வந்துள்ளனர். திருநெல்வேலியிலிருந்து கேரளா மருத்துவ கழிவுகள் மற்றும் குப்பைகளை அகற்றுவதற்காக தொழிலாளர்கள் உட்பட 70 பேர் கொண்ட குழு திருநெல்வேலிக்கு வந்துள்ளது. அப்பகுதி முழுவதும் குப்பைகள் அகற்றப்பட இருக்கின்றன. கிளீன் கேரளா நிறுவனமும் மாநகராட்சியும் கழிவுகளை அகற்றும் பொறுப்புகளை ஏற்கிறது. குப்பைகளை முழுமையாக அகற்றும் வரை இந்த குழு நெல்லையில் தங்கியிருந்து மேற்பார்வை செய்யும் என தகவல் வெளியாகியுள்ளது. 16 டாரஸ் லாரிகள் மூலம் மருத்துவ கழிவுகளை அகற்றும் பணி தொடங்க இருக்கிறது. கேரளா மருத்துவ கழிவுகளை அகற்றும் பணி தொடங்கியுள்ளது. சப் கலெக்டர் ஆல்பர்ட் தலைமையில் தொழிலாளர்கள் உட்பட 70 பேர் கொண்ட குழு நெல்லை வந்தடைந்து குப்பைகளை முழுமையாக அகற்றும் வரை இந்த குழு நெல்லையில் தங்கியிருந்து மேற்பார்வை செய்யும் என தகவல் வெளியாகியுள்ளது.